Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மினி ஜிலேபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக நல்லா வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு, அதாவது 60 ml கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்தெடுத்து வாஷ் பண்ணிவிட்டு 1.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியை வடிச்சிட்டு உளுந்தை மட்டும் எடுத்துக்குவோம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, சுத்தமாக நம்ம வடிச்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். சேர்த்து அரைச்சிங்கன்னா இது போல் நல்லா மைய அரைஞ்சிரும். கையால் எடுத்து பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா ஓரளவுக்கு விலகணும். அதுதான் வந்து சரியான பதம். பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன். இது போல் எடுத்து காட்டினீங்கன்னா நம்மளுக்கு உளுந்த மாவு வந்து நல்லா கெட்டியாக விலகணும். இதுதான் சரியான பதம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவுக்கு பொதுவாக கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நான் வந்து அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு உளுந்து மாவில் கொஞ்சமாக தண்ணிக்கு இது அதிகமாகிடுச்சுன்னா மறுபடியும் கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவரோ சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் ரெட் கலர் சேர்த்துருக்கிறேன். பிஞ்சு போல் சேர்த்திங்கனாலே சரியாக இருக்கும். பாருங்கள், சேர்த்துட்டு அப்படியே கலந்து வச்சுருவோம். அப்படியே இருக்கட்டும். நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா உளுந்தெடுத்த அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி. அதாவது நீங்கள் எந்த கப்போ டம்ளரோ பவுலோ எதில் எடுக்கிறீங்களோ அதுலேயே தான் நீங்கள் சர்க்கரையும் அளந்துக்கணும். இப்போ சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு பாகு பதம்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. ஒரு கம்பி பதத்துக்கு முன்னத்த ஸ்டேஜ், அது போல் இது போல் குமிழாக வரும். இதுதான் சரியான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருவோம். இப்போ ஏற்கனவே ஊறிட்டு இருக்கிற உளுந்த மாவு எடுத்து இது போல் நம்ம ஒரு கவர் எடுத்துக்கலாம். கவர் எடுத்துகிட்டு இது போல் நம்ம ஸ்பூனால் எடுத்து இந்த கவரில் வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது வரல அப்படின்னா இந்த கவர் எடுத்து ஒரு டம்ளரில் வந்து கவரை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த உளுந்த மாவை ஃபுல் பண்ணுங்கள். ஃபுல் பண்ணிவிட்டு இது போல் சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு ஒரு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் சிசர் கட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வச்சுட்டு நம்ம கடாயில் அதுக்குள்ளே நான் ஆயில் ஹீட் பண்ணியிருந்தேன். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், லோ ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நம்ம பெரிய வந்து ஜிலேபியாவும் இது போல் சுற்றி எடுத்துக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக மினி ஜாங்கிரியாவும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே ஒரே மெத்தேடு தான். நான் பாருங்கள் பெருசாக ஒன்றும் சுற்றி காட்டியிருக்கிறேன். இது போல் கவரில் வச்சுட்டு நம்ம முறுக்கெல்லாம் புளியும் இல்லைங்களா, அது போல் ஒன்று போல் ஒன்றா நம்ம சுற்றி எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சின்ன சின்ன மினியாவும் நான் இப்போ சுற்றி காட்டுறேன்.
இது போல் நல்லா சுற்றி விட்டுருங்க. அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருந்தால் கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு செகண்ட் போல் அப்படியே விட்டுட்டு மெதுவாக திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு சரியான ஸ்டேஜ். இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இருக்கிற எல்லா ஜிலேபி இது போல் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிற சக்கரை பாவில் இதை போட்டுடலாம். போட்டுட்டு ரொம்ப நேரமெல்லாம் நம்ம ஊற விடக்கூடாது. போட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துடணும். இது போல் நான் எல்லா ஜிலேபியுமே ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான தித்திக்கும் தீபாவளிக்கு அருமையான மினி ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள்.